வணக்கம், இது தடம் நியூஸின் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலட்சுமி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். பால்மா விலை அதிகரிப்பின் எதிரொலி, மற்றொரு விலையும் அதிகரிப்பு. முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கு விற்கப்படும் ஆட்டோ வடிவிலான கைப்பை வாய் பிளக்கும் நெட்டிசன்கள். இலங்கையில் முகப்பூச்சு கிரீம்கள் மற்றும் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. பாடசாலைகளில் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
உலக சந்தையில் இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது இலங்கை ரூபாவின் படி ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இலங்கையில் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை அதிகரித்த நிலையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை நேற்றைய விலை வரம்பின் அடிப்படையிலேயே அமைந்துள்ளது. இன்றைய தினம் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து எண்பதனாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்று ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்து நூற்று இருபது ரூபாவாகவும், இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை தங்க பவுன் ஒன்று ரெண்டு லட்சத்து எண்பதனாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பதனாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாவாகவும், இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பால் தேநீரின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு கோப்பை பால் தேநீரின் விலை பத்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மா பொதியின் விலை நூறு ரூபாவாலும், ஒரு கிலோ பால்மா பொதியின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக பால் தேநீரின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி நானூறு கிராம் பால்மா பொதியொன்றின் விலை நூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய விலை ஆயிரத்து இருநூறு ரூபாவாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல ஒரு கிலோகிராம் பால்மா பொதியொன்றின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஆறு மாதங்களாக சர்வதேச பால்மா சந்தையில் தொடர்ந்து விலை உயர்வு ஏற்பட்டதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக இறக்குமதியாளர்கள் சங்க பிரதிநிதிகள் ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளனர். இந்த அதிகரிப்புகள் இருந்த போதிலும் நாட்டில் தடையற்ற விநியோகத்தை உறுதி செய்வதற்காக உள்ளூர் விலைகள் இதுவரை நிலையாகவே இருந்ததாகவும் அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டினர். இந்த நிலையில் உலகளாவிய ரீதியில் பால்மா விலையில் எதிர்காலத்தில் ஏற்படும் எந்த ஒரு குறைப்பும் உடனடியாக உள்ளூர் நுகர்வோருக்கு வழங்கப்படாது என்று சொல்லியும் அவர்கள் உறுதியளித்தமை குறிப்பிடத்தக்கது. பிரபல ஃபேஷன் பிராண்டான லூயிஸ் உய்டன் நிறுவனம் ஆட்டோ வடிவிலான புதிய ஆடம்பர பையொன்றை அறிமுகம் செய்துள்ளது. இந்த ஆட்டோ வடிவிலான ஆடம்பர பையின் விலை முப்பத்தி ஐந்து லட்சமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த கைப்பை இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு பையை வாங்குவதற்கு உண்மையான ஆட்டோக்களை வாங்கிவிடலாம் என இந்த பை இணையத்தில் நெட்டிசன்களை கிண்டல் அடித்து வருகின்றனர். லூயிஸ் உய்டன் என்பது பிரான்சை தளமாக கொண்டு இயங்கி வரும் பிரபல ஃபேஷன் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனமாகும். இந்த நிறுவனம் உலகளவில் ஐம்பது நாடுகளில் நானூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட கடைகளுடன் செயற்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுப்பிற்காக பல்வேறு வகையான கைப்பைகள் லூயிஸ் உய்டன் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் ஆட்டோ, ரிக்ஷா வடிவிலான கைப்பை இணையத்தையும் ஃபேஷன் உலகையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மோனோகிராம் கேன்வாஸ் தோலில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கைப்பையின் விலையை கேட்ட பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். லூயிஸ் உய்டனின் தயாரிப்புகள் அனைத்தும் சிறந்த தரம் மற்றும் செயல்திறனுடன் உயர்தர பொருட்கள் கொண்டு மிகுந்த அனுபவம் வாய்ந்த கைவினை கலைஞர்களால் தயாரிக்கப்படுகிறது என தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இலங்கையில் முகப்பூச்சு கிரீம்கள் மற்றும் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவோருக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெல்லம்பிட்டிய பகுதியில் வீடொன்றில் சட்டவிரோதமான முறையில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த சோதனையின் போது வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முப்பத்தி ஐந்து வகையான கிரீம்கள் உட்பட நான்காயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாசனை திரவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இறக்குமதியாளர் அல்லது உற்பத்தியாளரின் தகவல் இல்லாத வழங்குநர்களிடம் இருந்து பொருட்களை வாங்க வேண்டாம் எனவும் அத்தகைய பொருட்களை விற்பனைக்கு வழங்க வேண்டாம் எனவும் சில்லறை விற்பனையாளர்களுக்கு அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் அத்தகைய பொருட்களை வாங்குவதை தவிர்க்குமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபை மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நடைபெறும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு அமைய வவுனியா செட்டிக்குளம் மகா வித்தியாலயத்தில் கல்லூரியின் முதல்வர் ச தயாகரன் தலைமையில் நிகழ்வு ஆரம்பமானது. நிகழ்வில் வவுனியா தெற்கு வலய கல்வி அலுவலகத்தின் பிரதிநிதியாக திட்டமிடல் பிரதி கல்வி பணிப்பாளர் ஜெனால்ட் ஆண்டனி மற்றும் கோட்டக்கல்வி பணிப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். பாடசாலை மாணவர்களின் சிரமதானமும் சூழலை பாதுகாப்போம் மற்றும் நாட்டை வளர்ப்போம் எனும் தலைப்பில் வீதி நாடகமும் இடம்பெற்றது. அத்துடன் மாணவர்களுக்கு சுகாதார பழக்க வழக்கங்களும் உணவு பாதுகாப்பு எனும் தலைப்பில் பிரதேச சுகாதார பரிசோதகரினால் செயல்மர்வு இடம்பெற்றதுடன் இலைக்கஞ்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கான தலைமைத்துவ செயலமர்வும் இடம்பெற்றது. இச்செயற்திட்டம் செட்டிக்குளம் பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச செயலகம், செட்டிக்குளம் பிராந்திய சுகாதார வைத்திய பணிமனை, செட்டிக்குளம் போலீஸ் இராணுவத்தினர், பெற்றோர், பழைய மாணவர்கள் போன்றோரின் பங்களிப்புடன் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.